அடுத்தவங்களுடைய உதவி ஆலோசனை இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது என்ற காலகட்டத்தில் தான் இப்போ நாம் இருக்கோம் இல்லையா? நீங்கள் என்ன விஷயம் பண்ண போனாலுமே அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு யாரோ ஒருத்தருடைய உதவி தேவைப்படுது, அட்வைஸும் தேவைப்படுது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான ரகசியத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறீங்க? இன்றைக்கி நான் ரகசியத்தை தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன்னு சொல்கிறேன். ரகசியம்னாலே யாருக்குமே தெரியாமல் சொல்கிறது தான் இல்லையா? அப்போ யாருக்குமே தெரியாமல் சொல்கிறதுன்னா என்ன கணக்கு? சத்தம் போடாமல் சொல்கிறதா, இல்லை அமைதியாக காதில் மட்டும் போய் சொல்கிறதா, இல்லை ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்து நீ தனியாக போய் படிச்சு பாரு அப்படின்னு சொல்லணுமா? அப்போ யார்கிட்டையாவது உதவி கேட்டால் தான் செய்ய முடியுங்கும் பொழுது அப்புறம் எப்படி ரகசியம் இல்லையா? இது என்னன்னா இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறது எல்லாமே சிதம்பர ரகசியம் மாதிரி இதுவும் வந்து ஒரு சம்திங் ஸ்பெஷல் தான். யோசிச்சு பாருங்களேன். படிப்பே ஏறாத ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி தான் பாஸ் ஆகிற ஒரு பையன் திடீர்னு ஒரு நாள் உங்ககிட்ட வந்து நான் எக்ஸாமில் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஸ்வீட்டை கொடுக்குறான். சரியா? அப்பப்போ ஆயிரம் ரெண்டாயிரம் கடன் வாங்குற ஒருத்தர் திடீர்னு ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு வந்து, சார் நான் சொந்த வீடு கட்டியிருக்கேன் சார், கிரகப்பிரவேசத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணுறார். ஒரு சின்ன அளவில் இருந்த ஒரு மளிகை கடை அப்படியே ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸாக வளருது. வேற ஒருத்தர் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி புதுசு புதுசாக கார் வாங்கிட்டே இருக்கார். வருஷா வருஷம் ஃபேமிலியோட ஃபாரின் டூரெல்லாம் போயிட்டு வர்றார். இன்னொரு நண்பருடைய மகனுக்கு இல்லைன்னா மகளுக்கு ஒரு நல்ல இடத்துல வரன் அமைஞ்சுது. வந்து சார் இந்த இடத்துல தான் சம்மந்தம் பேசி முடிச்சிருக்கேன், கல்யாணத்துக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வரணும் சார், ஒரு வாரம் முன்னாடியே வந்துருங்க, தம்பதிகள் ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் வந்து உங்களை வந்து இன்வைட் பண்ணுறார். எப்படி பிடிச்சாலும் பிடிச்சாண்டா புளியங்கொம்பு மாதிரி அப்படிங்கிறவங்களே அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு இடத்த வந்து அவர் சம்பந்தம் பேசியிருக்கார் வரன். இந்த ஆட்கள் கிட்டெல்லாம் நீங்கள் போகிறீங்க சரியா? இவங்க கிட்டெல்லாம் போய் எப்படி உங்களால் முடிஞ்சுதுன்னு நீங்கள் கேட்டாலும் அவங்கள இந்த மாதிரி ஒரு மாறுபட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க பார்க்கல, வளர்ச்சி அடைந்த சூழ்நிலையில நீங்க பார்க்கல. எப்படி சார் உங்களால் இது முடிஞ்சது அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது முக்காவாசி பேருடைய பதில் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அப்படி லைட்டாக அப்படி சிரிச்சுட்டு போயிடுவாங்க. காரணத்தை வந்து உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. சார் என்ன சார் என்கிட்ட நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட அஞ்சாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டு போனீங்க, உங்கள்கிட்ட அந்த காசை நான் திருப்பி வாங்குறதுக்கு படாத பாடுபட்டேன், இப்போ என்னடான்னா ஐயாயிரம் ரூபாயே திருப்பி கொடுக்க முடியாத நீங்க எப்படி லட்சக்கணக்கில் செலவழிச்சு ஒரு வீடு கட்ட முடிஞ்சது, உங்களை நம்பி யாரு லட்சக்கணக்கில் பணம் கொடுத்தா அப்படின்னு நீங்க ரொம்ப ப்ரெஸ் பண்ணி கேட்டா அவர் என்ன சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம கையில் என்ன சார் இருக்கு, எல்லாம் மேலே இருக்கிறான் பாத்துக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு தத்துவம் பேசுவாங்க. இப்போ மாடு மேய்க்கிற பெரியவர் ஒருத்தர் இருக்கார். அந்த பெரியவர்கிட்ட ஒரு நாளைக்கு ஒரு இளைஞன் போய் ஐயா இப்போ மணி என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். அவர் என்ன செஞ்சாராமா, மாட்டோட வாலை தூக்கி பார்த்துட்டு ஒன்பது மணி ஆச்சுப்பா அப்படின்னாராமா. அந்த பையன் போயிட்டான். சாயங்காலமாக ரிட்டர்ன் வரும்போது அதே பெரியவர் அங்கே இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு, ஐயா இப்போ மணி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கான். மறுபடியும் அவர் வாழை தூக்கி பார்த்துட்டு அஞ்சு மணி ஆச்சுப்பா சாயங்காலம் அப்படின்ட்டு இருக்காரு. இது என்ன சார் ரகசியம், எப்படி அதை எப்படி வாழை தூக்கி பார்த்து உங்களால் சொல்ல முடிஞ்சது? அங்கே என்ன வாலில் ஏதாவது வாட்சி கீச்சு ஏதாவது வச்சிருக்கீங்களா, அது என்ன ரகசியம் சொல்லுங்க அப்படிங்கும்போது அவர் சொன்னார், அட போப்பா, அதில் ரகசியம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாடு இங்கே இருக்கு, நீ டைம் கேட்ட, இந்த மாடு நிற்கிற பொசிஷனு தூரத்தில் இருக்கிற அந்த வாட்ச் டவர் மணிக்கூண்டு, அந்த வாட்சை மறைக்குது. இந்த வாழை தூக்குனாதான் அந்த வாட்ச் கரெக்டாக தெரியுது. நீ கேட்கும்போது இந்த வாழை தூக்கி பார்த்தா டைம் கரெக்டாக தெரியும், அப்படித்தான் நான் உனக்கு டைம் சொன்னேன், இதில் ரகசியம் எல்லாம் ஒன்றுமே கிடையாது, அப்படித்தான் நான் உனக்கு மணி சொன்னேன். அது மாதிரி தான் ரகசியங்கிறதெல்லாம் ஒன்றுமே வாழ்க்கையில் கிடையாது. இப்போ வெற்றியாளர்கள் செய்கிற பல விஷயங்களை உங்களாலையும் செய்ய முடியும். ஏன்னா உங்களை மாதிரியே இருக்கிற ஒருத்தர் தான் எதை எப்படி எப்படி செய்யணுமோ அதை கரெக்டாக செஞ்சு வெற்றியாளருங்கிற ஒரு லெவலுக்கு வாழ்க்கையில் உயர்ந்திருக்காரு. ஸோ இப்போ அவரால் முடிஞ்சது உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். என்ன சின்ன சின்ன மாற்றங்களை உங்களுடைய அணுகுமுறையில் நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போரும், நீங்க வெற்றி அடைய முடியும். சாதிச்சவங்க வெளியில சொல்லாததால நாம் என்ன செஞ்சிட்டோம்னா அதெல்லாம் ரகசியம்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம், அவ்வளவுதான், பெருசா ஒன்றும் கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ஒரு பத்து ரகசியம் சொல்ல போறேன். முதல் ரகசியம் என்னன்னா, முன்னுதாரணமா இருங்க, லீடு பை எக்ஸாம்பிள் அப்படின்னா மற்றவங்க உங்களை ரோல் மாடலா பார்க்கிற மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கணும். இப்போ அடுத்தவங்க பார்க்கும் பொழுதே சூப்பரா பண்றாரப்பா, நிறைய விஷயங்கள் இவருக்கு தெரியுதே அப்படின்னு பிரமிக்கணும், இருந்தா இவரை மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்து மற்றவங்களுக்கு வர மாதிரி நீங்க இருங்க. ரெண்டாவது விஷயம் வந்து லீடு வித் பர்பஸ், அதாவது உங்களுடைய அனைத்து செயல்களுக்கும் முன்னேற்றத்து குறித்த ஒரு காரணம் இருக்கணும். ஓ, அவரே சொல்லிட்டாரா, அவர் சொன்னா சரியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லாலே, அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணினாலுமே அதுக்கு வந்து ஒரு முன்னேற்றம் குறித்த காரணம் இருக்கணும். மூணாவது விஷயம் வந்து ஆக்கப்பூர்வமா இருங்க, கிரியேட்டிவா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்களுடைய லட்சியத்தை ரீச் பண்றதுக்கு இன்னும் என்ன புது புது விஷயங்கள்ல கவனம் செலுத்தி செயல்படலாம் அப்படின்னு எப்பவுமே நீங்க அலர்ட்டா இருக்கணும். புதுமையா என்ன செஞ்சா மற்றவங்களை விட மேம்பட்ட நிலையில இருக்க முடியும் அப்படின்னு உங்களுடைய சிந்தனை வந்து என்னைக்குமே கிரியேட்டிவாவே இருக்கட்டும். நாலாவது விஷயம், கூட்டு சேர்ந்து செயல்படுங்கள்னா பி கொலாபரேட்டிவ் அப்படின்னு. மற்றவரோடு இணைந்து செயல்படும் போது அவங்களுடைய அறிவும் அணுகுமுறையும் உங்களை இன்னும் கொஞ்சம் முன்னேற்றும். ஒரு விஷயம் எனக்கு தெரியும், ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேருமே அந்த விஷயங்களை பகிர்ந்துக்கும் பொழுது எனக்கும் ரெண்டு விஷயம் தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கும் ரெண்டு விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால உங்களுடைய வாழ்க்கை வந்து இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் சீக்கிரமா வரும். அஞ்சாவது ரகசியம் என்னன்னா என்கரேஜ் இன்னோவேஷன், அதாவது புதுமையை ஆதரித்தல். ஸோ இப்படி வித்தியாசமா முயற்சி பண்ணா சிறப்பா இருக்குமே, இதையே நீ கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்க கூடாது அப்படின்னு உங்களுடைய வளர்ச்சி மேலே உண்மையாக அக்கறை இருக்கிற ஆட்கள் சொல்லும் பொழுது அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க அப்படின்னு நெகட்டிவாக நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க. சரி, அவர் ஒரு சஜஷன் சொல்கிறாரு, ஒரு ஐடியா சொல்கிறார், ட்ரை பண்ணி பார்க்கலாம், சக்ஸஸ்ஃபுல்லாக வந்ததுன்னாக்கா ஓகே, வரலைன்னா அது வந்து உங்களுடைய முயற்சியில் ஒரு அனுபவமாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கொண்டு போகும்பொழுது சிக்கல்கள் வராது. ஸோ ஏற்றுக்கொள்ளும் தன்மை உங்களுக்குள்ள இருக்கட்டும். ஆறாவது பி டிசிசிவ் அப்படின்னு, அதாவது உறுதியா இருங்க. லட்சியத்துல உறுதியா இருப்பது, வெற்றியுடைய எல்லை கோட்டை தொடாமல் விடமாட்டேன் அப்படிங்கிற தீர்க்கமான முடிவு. முடிவு நீங்க எடுக்கணும். எடுத்த முடிவிலிருந்து மாறாத உறுதியான மனம் உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா மனசு தான் ஆளை மாத்தி விடும். உன்னால முடியும்னு சொல்லி உங்களை மோட்டிவேட் பண்றது உங்களுடைய மனசு தான். இதெல்லாம் ஆகாதப்பா அப்படின்னு உங்களை பயங்காட்டி விடுறது உங்களுடைய மனசு தான். ஸோ எடுத்த முடிவிலிருந்து மாறாத உறுதியான மனம் இருக்கட்டும். ஏழாவது ரகசியம் பி கம்பேட்டபிள் வித் சேஞ்ச், அதாவது மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். மாறாதது மாற்றம் ஒன்றுதான். ஸோ நீங்க முயற்சி பண்ணும் பொழுது அதுல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் வந்து சில நேரங்களில் உங்களுடைய திட்டங்களை மாற்றி அமைக்க வேண்டி வரலாம். ஸோ அந்த மாதிரி வரும்போது யதார்த்தத்தை அப்படியே ஏற்றுக்கிற குணம் உங்களுக்கு இருக்கட்டும். எட்டாவது ரகசியம் வந்து ஹையர் கேர்ஃபுல்லி, அதாவது நீங்க சேர்க்கக்கூடிய ஆட்கள் வந்து கரெக்டான ஆட்களா ஜாகிரதையா நீங்க செலக்ட் பண்ணணும். உங்களுடைய லட்சியத்துக்கு பல பேர்த்துடைய உதவி தேவைப்படுது. ஆனா தவறான ஆட்களோடு நீங்க சேரும் பொழுது உங்களுடைய வெற்றி தடைபடுது. என்ன அதுல பெரிய ஆபத்துன்னா, சில நேரத்தில் அது உங்களை வேறு பாதைக்கே திசை திருப்பி விட்டுற மாதிரியான ஆபத்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால நீங்க தேர்ந்தெடுக்கிற ஆட்களும் சரியானவங்களா இருக்கணும். அதுக்கு என்ன வேணும்னா உங்களுடைய மனசு விழிப்புணர்வுடன் இருக்கட்டும். ஒன்பதாவது ரகசியம் என்னன்னா தரம் நிரந்தரம். இது வந்து இந்த விளம்பரத்துக்கு வர வாசகம் மாதிரி எடுக்காதீங்க. செட் எக்ஸப்ஷனலி ஹை ஸ்டாண்டர்ட்ஸ், அதாவது உங்களுடைய அவுட்புட் இருக்கு இல்லையா, மிக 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 உயர்வானதா இருக்கணும், அபூர்வமானதா இருக்கணும், விதிவிலக்கா இருக்கணும். ஏ பிரமாதமா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருந்தாதான் வெற்றி சீக்கிரமா உங்களை வந்து அடையும். அக்ரெசிவா நீங்க இருக்கீங்க பாத்தீங்களா, டே அவன் வந்து ஒரு ஒரு நெருப்பு மாதிரிடா, என்ன இப்படியா லட்சியத்தை அடையணுங்கிறக்காண்டி என்னமா உழைக்கிறான் பாரியா, என்னமா நாலேஜா இருக்கான் பாரியான்னு நாலு பேர் உங்களை பாராட்டுற மாதிரி, உங்களை ரோல் மாடலா நினைக்கிற மாதிரி அப்படி இருக்கணும் உங்களுடைய அவுட்புட். பொது நிலை மீறிய தரம் உங்களிடம் இருக்கட்டும். பத்தாவது ரகசியம் என்னன்னா put the right people in the right place அப்படின்னு, அதாவது சரியான ஆட்களை தேர்ந்தெடுங்கள். இப்போ தூங்குறதையே தொழிலா வச்சிட்டு இருக்கிற ஒரு ஆள், அவனை நீங்க வாட்ச்மேன் வேலைக்கு வச்சா சரிப்பட்டு வருமா? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த பத்து ரகசியங்களை இன்னைக்கு உங்ககிட்ட மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன், சரியா? இந்த தகவல்களை எடுத்துக்கொண்டு செயல்படுங்கள், வாழ்க்கையிலே வெல்லுங்கள். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில். வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம்.